ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் புதன்கிழமை பிளாக் தான். நான் வந்து லக்ஷ்மி ஹயக்ரீவருக்கு வந்து பூஜை பண்ணலாம்னு சொல்லிட்டு பசங்களுக்கு கல்விக்காக நான் பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வந்து ரெண்டு பையன், ஒரு பையன் வந்து எட்டாவதும் ஒரு பையன் வந்து பத்தாவது இந்த வருஷம். சரி, பத்தாவதுலேருந்து நல்லா மார்க் எடுக்கணும், பசங்க நல்லா படிக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் பூஜை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி புதன்கிழமைன்னு சொல்லிட்டு நான் எப்பவுமே கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவேன். நான் கோயிலேருந்து சிலை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு படைக்கலாம்னு சொல்லிட்டு அழகாக பூவெலாம் வச்சு அழகாக விளக்கெல்லாம் ஏற்றிட்டு வாசல்லாம் காமிச்சிட்டு வத்தி ஏற்றிட்டு ஹயக்ரீவருக்கு வந்து ஒரு இருபத்தி நாலு ஏலக்காய் மாலை வந்து ஊசியால் கோர்த்துக்கினேன். கோர்த்து ச ஹயக்ரீவருக்கு போட்டுட்டு முல்லையார் பூ பூலாம் வச்சுட்டு ரெண்டு பெண்ணு வாங்கிட்டு வந்து ஹயக்ரீவருக்கும் சரஸ்வதி அம்மாவுக்கும் வச்சுட்டு நெய்வேத்தியமாக வந்து நான் திருப்பதிக்கு போயிருந்தேன், லட்டு வாங்கிட்டு வந்தோமா, அதை வந்து நெய்வேத்தியமாக வச்சிடலாம் சொல்லிட்டு ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவருக்கு வந்து லட்டு வச்சுட்டு பூஜை முடிச்சிட்டேன். நான் வந்து பையன் வந்து டென்த்தில் வந்து நல்லா மார்க் எடுக்கணும், ஐநூறுக்குள்ளே நானூற்றி ஐம்பது அதுமாரி எடுக்கணும்னு சொல்லிட்டு காணிக்கை செலுத்தலாம்னு சொல்லிட்டு நான் வேண்டின்னு வந்துக்கிறேன். சரி, உண்டி வாங்கின்னு வந்து இன்றைக்கி வீட்டில் புதன்கிழமைன்னு சொல்லிட்டு இன்னிலேருந்து காணிக்கை வந்து செலுத்திட்டேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.